நம்மள்கிட்ட நிறைய பிரச்சனைகள் வந்துட்டு பணத்தால் தான் வருது. அதான் ஐஸ்வர்ய கோளாறு. ஐஸ்வர்யம் நம்மள்கிட்ட இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பணங்காசு இல்லைங்கிறதுனால தான் நிறைய சண்டை சச்சரவுகள் ஒய்ஃபோட, ஹஸ்பண்டோட, அண்ணன் தம்பிகளோட, அம்மா அப்பாவோட, மாமியார் மாமனாரோட சண்டைகள் நிறைய வருது. மனக்குழப்பங்கள், கஷ்டங்கள், பிரச்சனைகள் எல்லாமே இந்த பணத்தாலேயே நிறைய வருது. பணம் இல்லாமல் இருக்கிறது சண்டைகள் இருக்குது, பட் அது வந்துட்டு ரொம்ப கம்மி. எங்கே தொட்டாலும் கடைசியில் இங்கே பணத்தில் தான் வந்து முடியும். ஸோ பணம் வந்துட்டு வசீகரிக்கக்கூடிய பொருட்கள் நம்ம ஆற்றுல ஈஸியான எளிய முறையில் நம்மளுக்கே கிடைக்கக்கூடிய, நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணக்கூடிய ஆற்றுல பொருட்கள் நிறையாவே இருக்குது. அதெல்லாம் நம்ம ஒன்று ரெண்டு பொருட்களை கையில் வச்சுட்டே இருந்தோம்னா கண்டிப்பான முறையில் பணத்தை ஆக்கர்ஷ சக்தி அதுகளுக்கு அந்த பொருட்களுக்கு இருக்குது. ஸோ அதனால இந்த ஏலக்காய் அப்படிங்கிறது மேபி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த ஏலக்காயை ஒரு ரெண்டு மூணு ஏலக்காய், மூணு அஞ்சு ஏழு இந்த மாதிரி ஒரு கணக்கு வச்சுக்கோங்க. முந்தின நாளைக்கு விளக்கேற்றிட்டு உங்கள் குலதெய்வத்துக்கு விளக்கேற்றிட்டு ஒரு அஞ்சோ ஏழோ ஏலக்காய் எடுத்து சாமிகிட்ட வச்சுட்டு அப்புறம் ரெண்டு எடுத்து பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. உங்கள் பர்ஸ்லையும் வச்சுக்கலாம். இப்படி நீங்கள் வச்சுட்டீங்கனாக்கா கண்டிப்பான முறையில் பணம், அதாவது உடனே கொட்டு கொட்டுன்னு கொட்டாட்டியும் குறையாமல் இருக்க மாதிரி ஒரு ஃபீல் உங்களுக்கே தெரியும். இதை நீங்கள் பண்ணி பாருங்கோ, கண்டிப்பான முறையில் நல்லது மட்டுமே நடக்கும்.